Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னா, பல பேரு ரேக்கி படிச்சிருப்பீங்க, இல்ல பிராணிக் ஹீலரா இருப்பீங்க, இல்ல யோகா தெரபிஸ்ட் இருப்பீங்க, இல்ல மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறவங்களா இருப்பீங்க. தென் வந்து ரேக்கி விட ஹையர் லெவல் எனர்ஜிஸ் கூட ஹீலிங் பண்றவங்களா கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ ஜென்ரலா ப்ரொஃபஷனலா இருக்கிற ஹீலர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும், அதாவது கிளைண்ட்டுடைய எனர்ஜி பிளஸ் வந்து நம்மளுடைய எனர்ஜி எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ பிகினிங்ல இப்பதான் வந்து கத்துக்கிட்டு இப்போ ஃபீல்டுக்குள்ள வரோம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எப்படி ஒருத்தருடைய எனர்ஜியிலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஸோ வீடுகள்லயும் இதை பாக்குற நிறைய பேர் வந்து வீட்டுல யாராவது வந்துட்டு போனாலே வந்து வீட்டுக்குள்ள ஒரே சண்டை வருது, நிறைய வந்து பாத்தீங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு, ஒரு நிம்மதியே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? யாரு ஏன்னா ஒருத்தருடைய எனர்ஜி வந்து அவங்கள சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த சரௌண்டிங்கையுமே பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ரெமெடியை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இது ரொம்ப வண்டர்ஃபுல்லா வேலை செய்யும். இதுல நமக்கு தேவைப்படுறது பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கிளாஸ் வாட்டர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிங்க் சால்ட், அதாவது ராக் சால்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஹிமாலயன் சால்ட்னு சொல்லுவாங்க. இல்ல எங்களுக்கு ஹிமாலயன் சால்ட் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாதாரண கல்லுப்பு, இந்த கல்லுப்பு வந்து அந்த வாட்டர்ல வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள கிறிஸ்டல்ஸ் இருந்தது அப்படின்னா பிளாக் டர்மலியன் கிறிஸ்டல்ஸை அந்த தண்ணிக்குள்ள வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு தென் வந்து பெப்பர், இந்த பெப்பர் வந்து நீங்க ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது. பவுடர் பண்ணாம சும்மா நம்ம வந்து ஒன்னா ரெண்டா தட்டி அட்லீஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்காவது பெப்பர் வந்து நீங்க அந்த தண்ணிக்குள்ள போடணும். ஏன்னா இந்த பெப்பர் வந்து எப்படிப்பட்ட டார்க் எனர்ஜிஸையும் வந்துட்டு கம்ப்ளீட்டா வந்து க்ரஷ் பண்ணக்கூடியதுதான் இந்த பெப்பர். இது ரொம்ப பவர்ஃபுல், பட் கொஞ்சம் நெடியா இருக்கும். நீங்க இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நெடியா இருக்கும், ஆனா இது டாலரபிள். பட் இதைய வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய நார்மலா ஹீலர்ஸ் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க உங்க வீட்டுல என்ட்ரன்ஸ்ல எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. பட் உங்களுடைய வீட்டுல என் பொசிஷன் எப்படியோ அதை பார்த்து என்ட்ரன்ஸ் பக்கத்துல வைங்க. ஏன்னா வரவங்களுடைய எனர்ஜி அந்த என்ட்ரன்ஸ்லயே வந்து இந்த வாட்டர் என்ன செய்யும், அப்படியே சக் பண்ணி எடுத்து வச்சிடும். அது மட்டும் இல்லாம ஹீலர்ஸா இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ உங்களுக்கும் உங்க கிளைண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இடையில இந்த வாட்டர் வந்து இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ணுங்க, அது கூட வந்துட்டு ராக் சால்ட் கிறிஸ்டல்ஸ் போடுங்க. இப்போ வந்து அந்த தென் வந்து பெப்பர் போடுங்க, ஆர் பெப்பர் கார்ன்ஸ் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டர் கிட்ட வந்துட்டு ஒரு கமாண்ட் கொடுங்க. அதாவது இப்ப பாருங்க, இந்த வாட்டர்ல வந்து இதுல நான் ஒண்ணுமே போடல, இது பிளாங்க் வாட்டர், இது ஒரு வேற பர்பஸ்க்காக நான் வச்சிருக்கேன் இங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மிக்ஸ் பண்ண வாட்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாட்டரை அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு ஸோ ஜஸ்ட் வந்து இந்த வாட்டர்ல டிவைன் பிளெஸிங்ஸ், சரிங்களா, இந்த டிவைன் எனர்ஜிஸை இன்வோக் பண்ணுங்க. ஸோ டிவைன் எனர்ஜி இந்த வாட்டர்ல இருக்கட்டும். ஸோ என்ன மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜிஸா இருந்தாலும் அது இந்த வாட்டர் வந்து சக் பண்ணி வைக்கட்டும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல ரேக்கி சிம்பிள்ஸ் போடுங்க. இந்த வாட்டர்ல ரேக்கி சிம்பிள்ஸ் போடுங்க. இந்த ரேக்கி சிம்பிள்ஸ்ல ப்ரொடெக்ஷன் சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு தெரியும். ஒருவேளை ஹீலர்ஸா, ரேக்கி ஹீலர்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதர்வைஸ் நாங்க வீட்டுல வந்து நாங்க ரேக்கி எல்லாம் படிக்கல, நாங்க சாதாரணமா தான் இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அப்போ இதுல என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஓம் சிம்பிள் போடுங்க. இந்த நம்மளுடைய சான்ஸ்கிரிட் ஓம் இருக்கு இல்லையா, இல்லைன்னா தமிழ் ஓம் இருக்கு இல்லையா, அதுல எந்த ஓம் போட்டாலும் சரி, நீங்க அந்த ஓம் சிம்பிள் போட்டு இந்த வாட்டரை எனர்ஜைஸ் பண்ணுங்க. எனர்ஜைஸ் பண்ணிட்டு அதை கொண்டு போய் அப்படியே உங்க என்ட்ரன்ஸ்ல வச்சிருங்க. ஏன்னா இந்த வாட்டர் உங்களுக்கு அப்படியே எல்லா எனர்ஜியையும் சக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம். ஸோ எவ்ரி டே ஒரு மார்னிங், இன்னைக்கு மார்னிங் நீங்க பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு மார்னிங் வரைக்கும் வீட்டுல இருக்கிறவங்க அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ ஹீலர்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கும் கிளைண்ட்டுக்கு நடுவுல வச்சுக்கோங்க. இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது ஹீலிங் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாட்டரை வந்துட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா கொண்டு போயிட்டு ஃப்ளஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த வாட்டர் வந்து நீங்க யூஸ் பண்ணாத டம்ளர்ல பண்ணுங்க. ஏன்னா நீங்க அடிக்கடி யூஸ் பண்ற டம்ளர்ல அதை பண்ணக்கூடாது. ஒன்லி கிளாஸ் வாட்டர்ல மட்டும்தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகாது, உங்களுக்கு உங்க கிளைண்ட் கிட்ட இருந்து எனர்ஜி வந்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரும் ஆகாது. ஸோ ஏன்னா கிளைண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி எனர்ஜியில வராங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது ரொம்ப கிரிட்டிக்கல். Because ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எனர்ஜிஸ் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து என்டிட்டிஸ் இருக்கும், சம்டைம்ஸ் சைக்கிக் அட்டாக்ல இருப்பாங்க, சம்டைம் வந்துட்டு ஏதாவது இந்த பிளாக் மேஜிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஒயிட் மேஜிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஆரா வீக்னஸ், ஆரா பல்ஜிங்னு சொல்லி சக்ரா பல்ஜிங், இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கும். அப்போ இந்த இதை பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வாட்டர் வச்சு பண்றோம் இல்லைங்களா, அதுல மெயினா நம்ம அந்த பெப்பர் கார்ன் போடுறதுனால எவ்வளோ அடர்த்தியான ரொம்ப டம்பான எனர்ஜியை கூட அந்த பெப்பர்கார்ன் வந்து எடுத்து வச்சுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதை நீங்க வந்து ஃப்ளஷ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த ப்ராக்டிஸ் மெத்தட் பண்ணி பாருங்க. ஸோ ஹீலர்ஸுக்கும் சரி, இல்லை நார்மலாக நாங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்றவங்களுக்கும் சரி, பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். இந்த அடிக்கடி எங்களுக்கு இந்த கண் திருஷ்டி வந்துடுது, இல்லை கண்ணூறு வந்துடுது, இல்லை யாரோ எங்க வீட்டில் வந்துட்டு இவங்க வந்துட்டு போனாங்க, வந்துட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா பையனுக்கு உடம்பு சரியில்லை, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கு வேலை போயிடுச்சு. ஸோ இப்படியெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும் இல்லையா? பட் அதெல்லாம் நடக்காது. சரிங்களா? இதுக்கு எவ்ரிடே நம்ம வீட்லயே பண்ணிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தடு தான் இந்த மெத்தடு. பட் ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட், பண்ணி பாருங்க. சரிங்களா? இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ்ல சொல்றேன். நன்றி, வணக்கம்.